புரட்சித்தாய் சின்னம்மா மற்றும் அங்கு திரண்டிருந்த கழக நிர்வாகிகள், தொண்டர்கள் அனைவரும் அம்மா நினைவிடத்தில் உறுதிமொழி ஏற்றுக்கொண்டனர்.
இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் மக்களால் நான், மக்களுக்காகவே நான் என்ற தாரக மந்திரத்தை தன் உயிர் மூச்சுக் கொண்டு அயராது பாடுபட்டு தன் வாழ்நாள் முழுவதையும் தமிழக மக்களின் உரிமைக்காகவும் ஏழை எளிய மக்களின் வறுமையை போக்கவும் பெண் இனத்தின் உரிமைகளுக்காகவும் விவசாய பெருங்குடி மக்களின் நலனை கருத்தில் கொண்டும் நல்ல பல திட்டங்களை அளித்தும் தமிழகத்தில் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் ஆற்றிய அரும்பணிகளை எந்நாளும் நினைவில் கொண்டு தொடர்ந்து பணியாற்றிட உளமாற உறுதியேற்போம். நம் பொன்மனச் செம்மல் புரட்சி தலைவரை போன்று புரட்சி தலைவி அம்மா அவர்களும் தமிழ்நாட்டின் உள்ளங்களில் நீக்கமர நிறைந்து இன்றைக்கும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நம் ஒப்பற்ற தலைவர்கள் காட்டிய அதே வழியில் தொடர்ந்து பயணிக்க உறுதியேற்போம். தமிழக மக்களுக்கு பாதுகாப்பு அரணாகவும் ஓடோடி சென்று உதவும் கரங்களாகவும் வழிகாட்டும் ஒளி விளக்காகவும் திகழ்கின்ற வகையில் நம் கழகத்தை கட்டி காத்திடவும் இன்னும் எத்தனை நூற்றாண்டுகள் வந்தாலும் இந்த இயக்கம் மக்களுக்காகவே இயங்கும் என்று முழங்கிய நம் புரட்சி தலைவரின் எண்ணத்தை ஈடேற்றிடவும் அனைவரும் ஒன்றிணைந்து வரும் சட்டமன்ற தேர்தலில் நம் எதிரிகளை வென்று வீறு நடைபோட கரம் கோர்ப்போம், உறுதியேற்போம். நம் புரட்சி தலைவரும் புரட்சி தலைவரும் தங்களது உயிர் மூச்சாக பாதுகாத்த நம் கழகம் மீண்டும் இமாலய வெற்றியடைய தமிழகத்தின் தன்னிகரில்லா பேரியக்கமாக மலர விரைவில் கழக ஆட்சி அமைய நம் கழக பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்களின் தலைமையில் ஒன்றிணைவோம், வென்று காட்டுவோம். நம் புரட்சி தலைவரும் புரட்சி தலைவியும் தங்களது உயிர் மூச்சாக உயிர் மூச்சாக பாதுகாத்த கழகம் மீண்டும் மீண்டும் இமாலய வெற்றியடைய இமாலய வெற்றியடைய தமிழகத்தின் தமிழகத்தின் தன்னிகரில்லா தன்னிகரில்லா பேரியக்கமாக மலர பேரியக்கமாக மலர விரைவில் விரைவில் கழக ஆட்சி அமைய கழக ஆட்சி அமைய நம் கழக பொதுச் செயலாளர் நம் கழக பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்களின் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்களின் தலைமையில் தலைமையில் ஒன்றிணைவோம் ஒன்றிணைவோம் வென்று காட்டுவோம் வென்று காட்டுவோம் ஒன்றிணைவோம் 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 ஒன்றிணைவோம். தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டில் மீண்டும் கழக ஆட்சி அமைய மீண்டும் கழக ஆட்சி அமைய அனைவரும் அனைவரும் ஒன்றிணைவோம் ஒன்றிணைவோம். காத்திடுவோம் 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 காத்திடுவோம். தீய சக்திகளிடமிருந்து தீய சக்திகளிடமிருந்து தமிழக மக்களை தமிழக மக்களை என்னாலும் என்னாலும் காத்திடுவோம் காத்திடுவோம். விரட்டிடுவோம் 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 விரட்டிடுவோம். மக்களுக்கு மக்களுக்கு பாதுகாப்பற்ற பாதுகாப்பற்ற இந்த மன்னராட்சியை இந்த மன்னராட்சியை வீட்டுக்கு வீட்டுக்கு விரட்டிடுவோம் விரட்டிடுவோம். சூளுரைப்போம் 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 சூளுரைப்போம். வரும் சட்டமன்ற தேர்தலில் வரும் சட்டமன்ற தேர்தலில் வெற்றி வாகை சூடிட வெற்றி வாகை சூடிட கரம் கோர்த்து கரம் கோர்த்து சூளுரைப்போம் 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 சூளுரைப்போம். வரும் சட்டமன்ற தேர்தலில் வரும் சட்டமன்ற தேர்தலில் வெற்றி வாகை சூடிட வெற்றி வாகை சூடிட கரம் கோர்த்து கரம் கோர்த்து சூளுரைப்போம் சூளுரைப்போம். உருவாக்குவோம் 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 உருவாக்குவோம். நம் இருவரும் தலைவர்களின் நம் இருவரும் தலைவர்களின் அதே பொற்கால ஆட்சியை அதே பொற்கால ஆட்சியை மீண்டும் உருவாக்குவோம் மீண்டும் உருவாக்குவோம் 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 உருவாக்குவோம். நம் இருவரும் தலைவர்களின் நம் இருவரும் தலைவர்களின் அதே பொற்கால ஆட்சியை அதே பொற்கால ஆட்சியை மீண்டும் உருவாக்குவோம் மீண்டும் உருவாக்குவோம். புரட்சி தலைவி நாமம் வாழ்க புரட்சி தலைவி நாமம் வாழ்க. புரட்சி தலைவி நாமம் வாழ்க. புரட்சி தலைவி நாமம் வாழ்க. புரட்சி தலைவி புகழ் ஓங்குக. புரட்சி தலைவி புகழ் ஓங்குக. புரட்சி தலைவி புகழ் ஓங்குக. புரட்சி தலைவி புகழ் ஓங்குக. புரட்சி தலைவி நாமம் வாழ்க. புரட்சி தலைவர் நாமம் வாழ்க. புரட்சி தலைவி நாமம் வாழ்க. புரட்சி தலைவி நாமம் வாழ்க. புரட்சி தலைவி புகழ் ஓங்குக. புரட்சி தலைவி புகழ் ஓங்குக. புரட்சி தலைவி புகழ் ஓங்குக. புரட்சி தலைவி புகழ் ஓங்குக.
இதனைத் தொடர்ந்து மாண்புமிகு அம்மா நினைவிடத்தில் புரட்சித்தாய் சின்னம்மா மற்றும் கழக நிர்வாகிகளும் தொண்டர்களும் மௌன அஞ்சலி செலுத்தினர். பின்னர் மாண்புமிகு அம்மா நினைவிடத்தில் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த அம்மாவின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி புரட்சித்தாய் சின்னம்மா மரியாதை செலுத்தினார்.